உங்களுக்கு முன்னாடி 99 கதவுகள் பூட்டி இருக்கு. அதுக்கு பின்னாடி உங்க எல்லா பண பிரச்சனைக்குமான தீர்வு இருக்குன்னா நம்புவீங்களா? நான் இன்னைக்கு அந்த 99 கதவுகளையும் திறக்கப் போற ஒரே ஒரு சாவியை கொடுக்கப் போறேன். கடன் உங்களை ராத்திரி பகல்னு துரத்துதா? நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுதான் உங்க வாழ்க்கைய மாத்த போற வீடியோ. எல்லாரும் சொல்றாங்க செலவை குறைங்கன்னு. ஆனா எப்படி? வீட்டு வாடகை, ஸ்கூல் ஃபீஸ், காய்கறி விலை எதுவுமே குறைய மாட்டேங்குது. சம்பளம் வந்த அடுத்த செகண்டே அக்கவுண்ட் காலி. 300 கம்பெனிக்கு ரெஸ்யூம் அனுப்பிட்டு ஒரு இன்டர்வியூ கால் கூட வராம காத்துட்டு இருக்கீங்க. வீட்ல கடன் பிரச்சனையால ஒரே சண்டை. இது எல்லாம் ஏன்னா நமக்கு முன்னாடி ஒரு பெரிய கதவு பூட்டி கிடக்கு. ஆனா நான் அந்த பூட்டை உடைக்கப் போறேன். அந்த சாவி என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் 99 பெயர்கள். இது நான் சொல்ற விஷயம் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு 99 பெயர்கள் இருக்கு. அதை யார் மனப்பாடம் செய்றாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். புகாரி. இந்த ஒவ்வொரு பேரும் ஒரு சூப்பர் பவர். அல் ரசாக் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். அல் அஸ்ஸீர் உங்களை சக்தி வாய்ந்தவராக்கும். அல் ஃபதாஹ் பூட்டிய எல்லா கதவுகளையும் திறக்கும். இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது உங்களுடைய பூட்டப்பட்ட பாதைகளை திறக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை. இந்த பெயர்களை உங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமா மாத்துங்க. அல்லாஹ் உங்களுக்காக ரிஸ்க் உடைய 99 கதவுகளையும் திறப்பதை நீங்களே பாப்பீங்க. நம்ம வாழ்க்கையிலே பரக்கத்தில்லை என்றால் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது போதாமலே போய்விடும். சில சமயம் நல்ல சம்பளம் இருந்தாலும் மன நிம்மதி இருக்காது. பணம் வந்தாலும் எதுக்கோ தெரியாமல் சிதறிப் போகும். இதுதான் பரக்கத்தில்லாத வாழ்க்கை. பரக்கத்தில்லாதவர்களின் முகத்தில் எப்போதும் கவலை, மனதில் எப்போதும் பயம்தான் இருக்கும். ஆனால் பரக்கத்துடன் வாழ்பவர்களின் வாழ்க்கை எளிமையாக இருந்தாலும் அவர்கள் எப்போதும் சந்தோஷமாயிருப்பார்கள். இதனால்தான் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக ஒரு அழகான துஆவை கற்றுத்தந்தார். சாதாரண துஆ இல்லை, நம் வாழ்க்கையின் மூல காரணமான ரிஸ்கில் பரக்கத் வேண்டி சொல்லும் துஆ. நீங்க தினமும் இந்த துஆவை மனம் நிறைந்த நம்பிக்கையுடன் சொன்னால் உங்கள் ரிஸ்க் வெறும் பணம் மட்டுமல்ல, அதில் பரக்கத் இருக்கும். அதாவது கொஞ்சம் இருந்தாலும் அது போதுமானதாகும். அது மட்டும் இல்ல, உங்கள் மனதில் கவலை, பதட்டம், பயம் எல்லாம் குறையும். இல்லத்தில் சின்ன சின்ன சண்டைகள், மனக்கசப்புகள் குறையும். குடும்பத்தில் அமைதி வளரும். இதுதான் பரக்கத்தின் சிறப்பு. பரக்கத் வந்த வாழ்க்கை எப்போதும் எளிமையானாலும் நிறைவானதாக இருக்கும். அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபீ ரிஸ்கி. அல்லாஹ்வே, என் ரிஸ்கில் உணவு, செல்வம், வாழ்க்கை பரக்கத் தருவாயாக.
ஆமீன். உங்க அக்கவுண்ட்டுக்கு சம்பளம் வந்த அடுத்த செகண்டே அது காணாம போகுதா? கார்டை மாத்தி மாத்தி தேய்ச்சாலும் உங்க கடன் ஒரு இன்ச் கூட குறையலையா? உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு விதமான நெகட்டிவ் வைப், யாருமே நிம்மதியா இல்லாத ஒரு ஃபீல், என்ன செஞ்சாலும் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம எல்லாம் தப்பாவே போகுதா? நீங்க டெய்லி செய்யற மூணு சாதாரண தவறுகள் தான் உங்க வீட்டு பரக்கத்தை மொத்தமா அழிக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இது நான் சொல்லலை, ஹதீஸ்ல கொடுக்கப்பட்ட பயங்கரமான வார்னிங். இன்னைக்கு நாம் அந்த மூன்றையும் கண்டுபிடிச்சு சரி செய்ய போறோம். ரெடியா? இத சரி பண்ணிட்டா உங்க வீடு முழுக்க நிம்மதியும் பரக்கத்தும் நிரம்பி வழியும் இன்ஷா அல்லாஹ். பரக்கத்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது. அது ஒரு மெகா கிஃப்ட் பேக். அதுல நேரம், ஆரோக்கியம், குடும்பத்துல அன்பு, பிள்ளைகளின் படிப்புன்னு எல்லாமே அடங்கும். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கைய மாத்தப் போகுது. நாம அந்த மூணு பாவங்களையும் ஒன்னொன்னா சரி செய்யப் போறோம். ஒவ்வொன்றுக்கும் ஹதீஸ் ஆதாரம் இருக்கு. வாங்க களத்துல இறங்கலாம். வீண் விரயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கொடுத்ததை வீணாக்காதீங்க. இப்னு மாஜா. இது ஒரு சாதாரண வார்னிங் இல்லை, இது ஒரு ரெட் அலர்ட். வீண் விரயம் நாம் மிச்சம் வச்ச சாப்பாட்டை குப்பையில கொட்டுறது மட்டும் இல்லை, தேவையில்லாத பிராண்டட் பொருட்களுக்காக கிரெடிட் கார்டை ஃபுல்லா தேய்க்கிறது, அடுத்தவங்க கஷ்டப்படுறப்போ நாம ஆடம்பரமா வாழ்றது, யோசிக்காம ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது, இது எல்லாமே உங்க பரக்கத்தை நீங்களே அழிக்கிற பட்டன் மாதிரி. ஒரு குடும்பம் மாசத்துக்கு 2000 ரூபாய்க்கு தேவையில்லாம வெளியே சாப்பிடுறதால மாச கடைசியில 500 ரூபாய்க்கு கஷ்டப்படுது. அடுத்த மாதம் அதே கிரெடிட் கார்டு பில் வட்டியோட வந்து நிக்குது. இதுதான் பரக்கத் உங்க கையை விட்டு போறதுக்கான முதல் அறிகுறி. இரண்டாவது சைலண்ட் கில்லர், உறவுகளை துண்டிப்பது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு செடியை வெட்டினா அது மீண்டும் வளரும். ஆனா ஒரு உறவை வெட்டினா அது மனிதனின் வீழ்ச்சியின் ஆரம்பம். புகாரி மற்றும் முஸ்லிம். நாம என்ன பண்றோம்? சின்ன ஈகோவுக்காக ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆகுறோம். சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போகாம கெத்து காட்டுறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஹதீஸ் படி உறவை துண்டிப்பவன் வீட்டுக்குள்ள மலாயிக்கா, வானவர்கள் வரமாட்டாங்க. அவங்க வராத இடத்துல பரக்கத் எப்படி வரும்? நெவர். மூன்றாவது மற்றும் கடைசி பிழை, நன்றி இல்லாமல் இருப்பது. அல்லாஹ் குரான்ல ஒரு ஓபன் ஆஃபர் கொடுக்கிறான். நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுப்பேன். சூரா இப்ராஹிம். இது லைஃபை ஜெயிக்கிறதுக்கான சீக்ரெட் கோட். நன்றி சொல்றதுன்னா வெறும் வாயால அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது மட்டும் இல்லை. மனைவி சமைச்சுக் கொடுத்த சாப்பாட்டை இதுல உப்பு இல்ல, அது இல்ல அன்னு குறை சொல்றது. குழந்தை 95% மார்க் எடுத்தா ஏன் 100% எடுக்கல னு அழுத்தம் கொடுக்கிறது. இதெல்லாம் உங்க வீட்டு பரக்கத்தோட மெயின் ஸ்விட்சை ஆஃப் பண்ற மாதிரி. நீங்க நன்றி சொல்லத் தவறும்போது அல்லாஹ் தன்னோட சப்ளை செயினை நிறுத்தி வைக்கிறான். ஒரு சின்ன நோட்புக் எடுத்துக்கோங்க. அதுக்கு பரக்கத் புக்னு பேரு வைங்க. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எனக்கு கிடைச்ச 4 நல்ல விஷயங்கள்னு எழுதுங்க. உங்க பார்வை மாறும்போது பரக்கத் உங்க வீட்டுக்குள்ள காட்டாறு மாதிரி பாய்ந்து வரும். இதோ உங்க பரக்கத்தை அழிக்கிற அந்த 3 விஷயங்கள். செலவை கட்டுப்படுத்துங்க, உறவுகளை இணைங்க, நன்றியை அதிகப்படுத்துங்க. நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்கிறேன். இதை ஒரு மாசம் செஞ்சு பாருங்க. உங்க பேங்க் பேலன்ஸ் மட்டும் இல்ல, உங்க மனசுல இருக்கிற நிம்மதியும் இரட்டிப்பாகும். உங்கள் எல்லா கடனையும் ஒரே ஒரு துஆ தீர்த்து வைக்கும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? இது நடக்கவே முடியாதது போல் இருக்கலாம். ஆனால் வெறும் 8 வாரத்தில் ஒருவரின் வாழ்க்கையையே புரட்டி போட்ட அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். உங்கள் பணக் கஷ்டமா? அது முடியப் போகிறது. நீங்கள் ராப்பகலாக உழைக்கிறீர்கள். ஓவர் டைம், சின்ன சின்ன வேலைகள் எல்லாவற்றையும் முயற்சி செய்துவிட்டீர்கள். ஆனாலும் இன்னும் அதே இடத்தில்தான் இருக்கிறீர்கள். கடன் மட்டும் மலை போல ஏறிக்கொண்டே போகிறது. இரவு தூங்கும்போது கூட அதுதான் உங்கள் நினைவில் இருக்கிறது. இங்கே உண்மையான பிரச்சனை பணமில்லாதது இல்லை, அந்த பணமில்லாததால் வரும் பயம்தான். சரி, இதற்கு என்னதான் தீர்வு? இதோ அந்த சக்தி வாய்ந்த துஆ. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. துஆவின் பொருள்: யா அல்லாஹ், என் தேவைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஹராமானதிற்கு பதிலாக சட்டப்படி ஹலாலான வாழ்வாதாரத்தை எனக்கு வழங்குவாயாக, என்னுடைய தேவைகளை போதுமானதாக்குவாயாக மற்றும் வேறு எவரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருளைக் கொண்டு என்னை போதுமானதாக்குவாயாக.